வாங்க, எல்லாம் நல்லா இருக்கியால? எங்கள் வீட்டில் முடக்கத்தான் பறிச்சுக்கிட்டு வர சொன்னேன். இப்போ தான் பறிச்சாந்து வச்சுருக்காங்க. இதை பறித்து
பொழுது போன நேரத்தில் பறிச்சுட்டு வந்திருக்கவ.
ஆமாம், இப்படியே
இவ என்ன பண்ணுறது, இப்போ ஆஞ்சி வச்சோம்னா காலையில் அரிசி ஊற வச்சு நாளைக்காவது அரைப்போம்.
ஆமாம், இப்போ ஆஞ்சி வச்சுட்டு காலையில் அரிசி ஊற போட்டு அரைச்சி வச்சுட்டோம்னா நைட்டு ஊற்றிக்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ தள தளன்னு நல்லா மழை பெய்யுதா.
ஆமாம்,
நம்ம ஊரில் தான் தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கா.
அருமையான இலை.
ஆமாம், நிறைய பேர் முடக்கத்தான் பொடியெல்லாம் கேட்குறீங்க. அந்த அளவுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்குற அளவுக்கெல்லாம் இருக்காதுங்க.
அதெல்லாம் முடியாது, இருக்காது.
எல்லாரும் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் பறித்து சாப்பிடுவாங்கல்ல, அதனால நம்மளுக்கு அவ்வளவெல்லாம் கிடைக்காது. வீட்டுக்கு நாங்கள் அப்பப்போ பறித்து தோசை ஊற்றிக்குவோம்.
இப்படி எப்படியோ கொடி கொடியாக எடுத்து, இப்படி கொடி கொடியாக எடுத்துக்கிட்டு பாருங்க. இந்த இலையை மாத்திரம் நீங்கள் பாருங்கள். இந்த இருக்கா, இந்த இலையை மாத்திரம் அந்த கொத்தாக இருக்கா, அந்த கொத்தா 3 இலை இருக்கா, 3 கொத்து.
காம்போடு ஆயாமல் இலையை மாத்திரம்
இந்த பாருங்க, அந்த 3 கொத்து காம்பியும் பாருங்க. இந்த இருக்குது, இந்த பாருங்க, 3 கொத்தாக இருந்துச்சா? அந்த பாருங்க, இலை இந்த ஆளை ஆஞ்சிட்டேன். இந்த கொத்து 3 கொத்தும் அப்படியே இருக்குது பாருங்க.
3 கொத்தும் அப்படியே இருக்குது பாருங்கள்.
அப்படியே தான் ஆஞ்சிக்கணும்.
ஏன்னா இதோடு ஆஞ்சு போட்டால் நரம்பு, அது நரம்பு அரைப்படாது.
அரைபடாது, அரைபடாது, சக்க சக்கையா.
அதுக்காக நம்ம வந்து 3 இலையை ஒண்டியும் கிள்ளிக்கணும்.
ஆமாம்,
இதா கிள்ளி போட்டிருக்காங்க பாருங்க.
அவ்வளவுதான்.
இது மாதிரி அந்த இலையை மட்டும்தான் கிள்ளி எடுத்துக்கணும்.
இலையை மட்டும் கிள்ளி எடுத்துக்கணும். அப்படி
இந்த இலைக்கு எவ்வளோம்மா அரிசி போடலாம்?
ஒன்றரை படி போடலாமா? ஒன்றரை படி போட்டு அரைச்சி கரைச்சி.
இவ்வளோ இலை இருக்குது பாருங்க.
ஆமாம், நிறையா இருக்கு இலை. 2 நேரம் ஊற்றிக்கலாம்.
ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க எங்களுக்கு. எல்லாருக்குமே தான் பிடிக்கும். பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கும் பிடிக்கும்.
எல்லாருக்கும் பிடிக்கும். ஆமாம்,
கிடைக்கலன்னு தான் சொல்கிறீங்க. அவ்வளோ வாசமாக அவ்வளோ அருமையாக இருக்கும். கீரையெல்லாம் ஆஞ்சிட்டோமா?
பாருங்கள் எப்படி கீரை ஆஞ்சிருக்கோம் பாருங்கள். பார்த்தீங்களா? இதான் முடக்கத்தான் அப்படின்னு சொன்னால் அவ்வளவு.
முடக்க அறுத்தான், அது பேர் வந்து முடக்க அறுத்தான்.
இந்த பாரு.
ஏமா
ஆமாம், பாருங்கள், மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, இந்த வலியெல்லாம் கேட்க வேண்டியது இந்த முடக்கத்தான். அதான் முடக்கத்தான்.
முடக்க அறுத்தான் இல்லை, முடக்க அறுத்தான்.
ஆமாம், முடக்கத்தான்.
ஆமாம், பேச்சுக்கு தான் சொல்கிறது முடக்கத்தான் முடக்கத்தான்னு சொல்கிறது.
பாருங்க. ஆமாம், முடக்கத்தான் முடக்கத்தான். ஆனால் உடனே அரைச்சி உடனே ஊற்றக்கூடாது. இன்றைக்கி அரைச்சி வச்சுருந்து நாளைக்கு தான் ஊற்றி சாப்பிட்ணும். உடனே அரைச்சிங்கன்னா கற்கல்லே அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ஒரு 7 மணிக்கெல்லாம் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா நைட்டுக்கு தோசை ஊற்றலாம்.
காலையிலே அரைச்சா நைட்டு ஊற்றலாம்.
உடனே அரைச்சி உடனே ஊற்றுனீங்கன்னா ஒரே கசப்பு,
கசக்கும் கசக்கும். மற்றபடி இதை காலையில் அரைச்சி நைட்டு ஊற்றுனா கசக்குமான்னு கேட்டிங்கன்னா கசக்காது.
திங்க முடியாது. கசக்காது, சூப்பராக இருக்கும். இன்னும் 2 தோசை கூட திங்கலாம்.
அவ்வளோ வாசமாக இருக்கும். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
பூண்டு துவையை அரைச்சி முடக்கத்தான் தோசை ஊற்றி சூப்பராக சாப்பிட்லாம்.
நாளைக்கு சாப்பிட்ருவோம். வாங்க எல்லாரும்.
வாங்க, எல்லோரும் வாங்க, முடக்கத்தான் தோசை ஊற்றி காலையிலேயே சாப்பிடுவோம்.
காலையில் எங்கே சாப்பிட்றது? நம்ம காலையில் தான் அரைக்கவே போகிறோம்.
நாளைக்கு காலையில் அரைக்க போகிறீங்க, நைட்டு சாப்பிடுவோம்.
நைட்டு தான் சாப்பிட்லாம்.
தலைப்பு கட்டி காலையில் தான் சாப்பிடணும்.
காலையில் தான் சாப்பிட்ணும், அப்போ தான் ரொம்ப நல்லது.
எங்கள் வீட்டு மைனர், எங்கள் வீட்டு மைனரு இந்நேரத்துக்கு கொண்டுட்டு வந்து கொடுத்தா நாங்கள் என்ன பண்ணுறது? அதனால காலையில் அரைச்சி வச்சு நாளைக்கு நைட்டு ஊற்றிக்குவோம்.
அப்பாவை காதில் விழுந்ததுன்னா இப்போ சண்டைக்கு வந்துடுவோம்.
ஆமாம்
உனக்கு பறிச்சாந்து கொடுக்குறதே பெரிய வேலை, திட்டிகிட்டு உட்காந்துருக்கியா அப்படின்னு.
ஆமாம். அதே நல்லது. காதில் விழுவாம போனது ரொம்ப நல்லதாகவும் போச்சு. ஆனால் பேச முடியலைங்க, அதான் ஒன்று.
காதில் விழுவலை அப்பாவுக்கு பேசுறது காதில் விழுவ மாட்டேங்குது.
ஆமாம்.
சத்தமாக பேசணும்.
இல்லைன்னாக்கா சண்டை வந்துடும் இப்போ இந்நேரம் சொன்னதுக்கு. ஆமாம்
ஜாலியாக டிவி பார்த்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே படுத்து கிடக்குறவோம்.
ஆமாம். அதனால பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆனால் எது கேட்டாலும் கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
ஆமாம்
எங்கே தெரிஞ்சு அலைஞ்சி கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
ஆமாம். ஆடு மேய்க்க போகிறது, ரெண்டு ஆட்டை வச்சுக்கிட்டு நம்ம கேட்குற பொருள் வந்துடும்.
ஆமாம்மா, இந்த ஒரு வேலியில் தூதுவளை பார்த்தோமா அன்னைக்கு, அதை பறித்து ஒரு நாளைக்கு இதை அடை தட்டணும்.
எங்கே எங்
சொல்லலைன்னா அப்பாட்ட சொல்லியிருந்தா பறிச்சுட்டு வந்துருவோம். இதை சாப்பிட்டு இன்னொரு நாளைக்கு தூதுவளை பறிச்சுட்டு சொல்லி அடை தட்டுவோம்.
ஆ சரிம்மா. நானும் நடக்க முடிஞ்சதுன்னா போய் அந்த இது பொடுதலை பறிச்சுக்கிட்டு வரணும் வரணும்னு பார்க்குறேன், போகவே முடியலை. வயக்காட்டு பக்கம் போய் பார்க்கணும். பொடுதலை உங்களுக்கு தெரியுமா? பொடுதலையெல்லாம்
சில பேருக்கு தெரியும், நம்மளை மாதிரி கிராமத்தில் இருந்து போனவங்களுக்கெல்லாம் பொடுதலை தெரியும்.
தெரியும். ஆமாம். அதை போய் பறிச்சுக்கிட்டு வருவோம் பறிச்சுக்கிட்டு வருவோம்னு பார்க்குறேன், போக முடியலை.
அப்பா பறிச்சுட்டு சொல்ல வேண்டியதானே,
அவங்கள பறிச்சுக்கிட்டு வர சொல்லலாம், அவங்களுக்கு தெரியாதுன்னுடுவாங்க.
அவங்களுக்கு தெரியாது, தெரியாதுன்றோம். எனக்கு தெரியாது.
இப்போ காட்டி விட்டோம்னா அது பறிச்சுக்கிட்டு வந்துடுவார்.
கேரி பையில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம்.
ஆ ஒன்றரை படி.
இவ்வளோ கீரைக்கு 1.5 படி அரிசி ஊற வைக்கணும்.
ஆமாம். காலையில் ஊற வச்சு அரைக்கையில் பார்க்கலாம்.
1 கிலோ அரிசி ஊற வச்சேன்னா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஊறி இருக்கும் இந்த அரிசி. இப்போ அள்ளி போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு 2 ஸ்பூனுக்கிட்ட உளுந்து, 2 ஸ்பூனுக்கிட்ட வெந்தயம், அது மட்டும்தான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த அரிசி கூடயே அதை போட்டுடலாம். அலசி அள்ளி வச்சுருக்கேன் முடக்கத்தான் கீரை, இப்போ அதையும் அதோட சேர்த்துடலாம். அள்ளி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டோம்னா சிக்காமல் அரைச்சிடலாம். மொத்தமாக கொட்டினோம்னா அந்த கையில் போய் சிக்கும். அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டோம்னா அவ்வளவுதாங்க. இதுக்கு உளுந்து வேறு எதுவுமே தேவை கிடையாது. நம்ம எவ்வளவு இலை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம அரிசி போட்டுக்கணும். இலை நிறையா இருந்ததா அதனால தான் நான் 1 கிலோ போட்டிருக்கேன். உங்களுக்கு கொஞ்சமாக இது பாருங்க இவ்வளவு தான் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அவ்வளவு போடலாம், அவ்வளவுதான். அதுக்கு மேலே போட்டிங்கன்னா தோசை வந்து அழுத்தமாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் உளுந்து சேர்த்து அரைக்கிற மாதிரி இருக்கும். உளுந்தெல்லாம் சேர்க்காம அரைக்கணும் முடக்கத்தான் தோசை. நாங்கள் எப்பயுமே உளுந்தெல்லாம் சேர்க்க மாட்டோம். கீரை நிறையா பறித்து அதுக்கு தகுந்த மாதிரி அரிசி போட்டுக்குவோம்.
இப்போ நல்லா தோசை மாவு மாதிரி மையாக அரைச்சி நம்ம அள்ளி உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டோம்னா நைட்டு தோசை ஊற்றிக்கலாம்.
என்னம்மா பண்ணுற?
டீ போட்டுக்கிட்டு இருக்கம்மா.
மாவு அரைச்சி வச்சு இல்லைம்மா, அது தோசைக்கு ஒரு பூண்டு துவைய அரைப்போம்.
ஆமாம்,
பூண்டை எடுத்துக்கிட்டா உரிப்போம்.
இதை எடுத்துகிட்டு வரேன்.
எடுத்துட்டா
அம்மியை கழுவி விட்டு துவையலை அரைச்சிக்குவோம்.
ஆமாம், நல்லா கழுவி விடு, மண் இல்லாமல்.
மிளகா வந்து ஒரு 6-7 மிளகா எடுத்து வச்சுருக்கேன், அதை வச்சு அரைச்சிக்குவோம். ஏன் பாட்டி துவைய அரைக்காமல் உட்காந்துருக்காங்கன்னு கேளுங்க. அம்மியை கொடுக்க மாட்டாங்க நம்மள்கிட்ட அரைக்கிறதுக்கு. இப்போ வந்து எதுக்காக உட்காந்துருக்காங்கன்னு கேளுங்க.
இடுப்பை பிடிச்சிக்கிட்டுப்பா, ஆக்கி போடுற தோசை திங்கிற எனக்கே இடுப்பை பிடிச்சிக்கிட்டு. பாருங்க, மூச்சு பிடி போட்டு பார்ப்போம்னுட்டு மஞ்சள் தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன்.
ஏன் இடுப்பை பிடிச்சது? என்ன வெயிட்டு தூக்குனியா?
ஒன்றுமே இல்லையே, ஒரு குடம் தண்ணி கூட தூக்கலையே, சும்மாவே இடுப்பை பிடிச்சிக்கிட்டு என்னன்னு தெரியலை.
அதுக்கு மூச்சுப்பிடி போடுறதுக்காக மஞ்சள் போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்காங்க. அது எப்படிம்மா மூச்சுப்பிடி போடுவியா?
கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு அருகம்பில்லு கிள்ளி போடணும், கொஞ்சோண்டு சுண்ணாம்பு போடணும். அதை கரைச்சி விட்டு ஒரு சொம்பில் ஒரு துணியை பேப்பரை கிழிச்சு போட்டு இந்த கால் விர ரெண்டையும் பெரிய விர ரெண்டையும் இதை தொட்டுக்கிட்டு இப்படியே வச்சுக்கிட்டு கொளுத்தி அந்த சொம்புக்குள்ளே போட்டு,
என்னத்தை கொளுத்தி போடணும்?
பேப்பர் இருந்தால் கொளுத்தி போடலாம், துணி இருந்தால் வெள்ளை துணி இருந்தால் கொளுத்தி போடலாம்.
சொம்புக்குள்ளே போடணும்.
சொம்புக்குள்ளே அப்படியே கொளுத்தி அதில் போட்டு அப்படியே கவுக்கணும் பேரை சொல்லி. இப்போ எனக்கு போடணும்னா சரோசா அப்படின்னு சொல்லி போடணும். அப்படியே கவுத்துக்கணும். அந்த தண்ணி சாடாது இழுத்துக்கும் மூச்சுப்பிடி இருந்தால், இல்லைன்னா இழுக்காது.
மூச்சுப்பிடி இருந்தால் அந்த தண்ணியை இழுக்கும், இல்லைன்னா இழுக்காது.
இழுக்காது.
இப்போ மூச்சுப்பிடி இருக்கா இல்லையான்னு பார்த்துருவோம் நம்ம.
ஆமாம்,
எத்தனை பேருக்கு இதுக்கெல்லாம் இதுல எல்லாம் நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லுங்க. ஆனால் அப்பையிலேருந்து அம்மா அந்த மூச்சுப்பிடிக்கெல்லாம் போடுவாங்க.
ஏமா அது ஏமாறி ஆளெல்லாம் நம்புறது தான். ஆனால் போடுவேன் நான் அதை எடுத்துக்கணும்.
மூச்சுப்பிடி போனதுக்கு அப்புறம் தான் அந்த தண்ணி வெளியாகும்.
ஆமாம், தண்ணியாக சொம்புக்குள்ளேயே இருக்கும்.
அது வரைக்கும் தண்ணி உள்ளரே இருக்கும். நான் பார்த்துருக்கேன், உங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால தான் கொஸ்டின் கேட்டு சொல்கிறேன் உங்களுக்கு.
அவ்வளவுதான். உப்பு எடுத்துகிட்டு வந்துருக்க ஐ வச்சு அரை சட சடன்னு
இருங்க, சும்மா ஒரு 4 வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். பூண்டு வந்து ஒரு 2 பூண்டு பெரிய பூண்டு எடுத்து உரித்து எடுத்து வச்சுருக்கேன்.
துவைய ரொம்ப வேணும்லம்மா, அதுக்காக
சின்னோண்டு ஒரு தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வச்சு அரைச்சிக்குவோம் அந்த உரப்புக்காக
உரைக்க முன்னிட்டு சின்ன தக்காளி பழம்.
வச்சுப்போம். ஆனால் நிறைய பேர் நம்ம பூண்டு துவையை அரைச்சி ஏற்கனவேலாம் வீடியோ போட்டிருக்கோம். அப்போல்லாம் உப்பு கொஞ்சோண்டு வச்சுப்போம், தேவையான அளவு உப்பு. வந்து புளி வச்சு அரைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. நாங்கள் வச்சதில்லை. அந்த புளிப்புக்காக தான் சின்ன தக்காளி பழம் ஒன்று வச்சுப்போம்.
இல்லை முடக்கத்தான் தோசைக்கு பூண்டு துவைய தான் சூப்பராக இருக்கும்.
ஆமாம், நீங்கள் சொன்னதுனால இங்கே பாருங்கள், ஒரே ஒரு கொட்டை புளி வச்சுக்கிறேன்.
அது சாப்பிட்டது இல்லை.
நீங்கள் சொன்னதையும் ட்ரை பண்ணி பார்க்கணும்ல, அதுக்காக தான் வெங்காயம் பூண்டு வச்சு அரைச்சிக்குவோம். இது வந்து புரட்டாசியே இன்னும் பிறக்கலை. இப்போ வந்து நாங்கள் இந்த தோசை மாவு அரைச்சி தோசை ஊற்றுறோம்.
ஆமாம்.
ஆனால் இந்த வீடியோ நான் புரட்டாசி பிறந்ததுக்கப்புறம் போட்டாலும் போடுவேன்.
ஏன்
நான் தான் லேட்டாக லேட்டாக வீடியோ போடுறேன்ல. எதுக்காக சொல்கிறேன்னு சொன்னீங்கன்னா, புரட்டாசி மாதம் வந்து நான் செய்கிற சாப்பாடை அவங்க சாப்பிட மாட்டாங்க.
அப்பப்போ போடணும்.
அவங்க தனியாக தான் சமைச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து கவிச்செல்லாம் சாப்பிட மாட்டோம். இருந்தாலும் தக்காளி எடுங்க.
எங்கள் பிள்ளைகளும் சாப்பிட மாட்டாங்க.
இருந்தாலும் எங்கள் வீட்டில் விரதம் இல்லை இல்லை நாங்கள், அதனால் அவங்க எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. அவங்க தனியாக தான் சமைச்சு சாப்பிடுவாங்க. நிறைய பேர் முடக்கத்தான் தோசை சாப்பிட்ருப்பீங்க. இல்லை இது வரைக்கும் நாங்கள் சாப்பிட்டதே இல்லைங்கிறவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், இதுக்கு தாளிப்பு கொடுத்தாலும் கொடுத்துக்கலாம். கடுகு கருவேப்பிலை கருவை போட்டு சும்மாவும் தொட்டுக்கலாம்.
எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
அவ்வளோதான், அருமையான பூண்டு துவையை அரைச்சாச்சு. இப்போ அம்மா மூச்சு படி போட போகிறேன்னாங்க, வாங்க போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
சுண்ணாம்பு போடுறேன் பாருங்க, கொஞ்சோண்டு.
வெத்தலைக்கு போடுவோம்ல அந்த சுண்ணாம்பு, அந்த தண்ணியில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டிருக்காங்க.
ஆ, சுண்ணாம்பு போட்டிருக்கேன்.
சுண்ணாம்பு போட்டோன்னே சிகப்பாயிடும்.
அந்த பாருங்க, அருகம்பில்லு போட்டிருக்கேன்.
பித்தளை சொம்பில் வச்சுக்கிறாங்க. இது எங்கே கிடந்தது இவ்வளோ நாளாக?
இந்த அங்கே வெளியில் கிடந்துச்சு, வெளியில் கிடந்தது.
கண்ணங்கரேர்னு ஒசக்கா கிடந்ததா?
ஆமாம்.
புரட்டாசிக்கெல்லாம் விளக்கி கழுவிடுவோம்.
இப்போ கழுவணும். கவுரு சரவசானி கவுரு
சரவசா.
விட்டுரு, துணி விட்டுரு.
இந்த பாருங்க, தண்ணியை ஃபுல்லாக குடிச்சிக்கிட்டு. அப்போனா மூச்சு குடி இருக்கா?
இடுப்பு இப்படி தான் இருக்குது போல இருக்குது.
எப்படி குடிக்குது பாருங்க, கடக் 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 கடன்னு. காலை வந்து அந்த எண்ணெய் சட்டியில் வச்சுருக்காங்க பாருங்க. இது மூச்சு புடி இல்லைன்னா இந்த தண்ணியை குடிக்காதாம்மா?
குடிக்காதுமா.
ட்ரை பண்ணி பார்க்கணும். அசையாமல் தூக்கி ஓரமாக வச்சிட்டோம்னா மூச்சு புடி போனதுக்கு அப்புறமா அது தண்ணியெல்லாம் கக்கிரும்.
ஆ, கக்கிரும். வலி நின்று போன உடனே எடுத்துடலாம்.
ம் ம்
அப்படியே திருமணியோட தூக்கி வை, ஆட்டாம.
சரி, அவ்வளவுதாங்க, மூச்சுப்பிடி போட்டாச்சு. நீங்கள் இது மாதிரி மூச்சுப்பிடியெல்லாம் போட்டிருக்கீங்களா? உங்களுக்கு தெரியுமா என்னென்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
சின்ன ஒரு மூச்சுப்பிடி இருக்குங்க.
ஆமாம்,
சாணி இருக்குல்ல, பசுஞ்சாணி, அதை பிணைஞ்சி நல்லா அடைய மாதிரி தட்டி இடுப்பில் குப்புற படுக்க போட்டு இடுப்பில் வச்சு இதே மாதிரி பேப்பரை கொளுத்தி இந்த சொம்பில் போட்டு அவங்க பேரை சொல்லி அதில் கவுக்கணும்.
இடுப்புலையே கவுப்பாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கையில பார்த்துருக்கேன்.
இடுப்பில் கவுக்கணும். அதை கவுத்தா அது ரொம்ப எச்சரிக்கையாக கவுக்கணும். டப்புன்னு போய் சதையவே பிடிச்சிக்கும். அந்த அளவுக்கு கொஞ்சம் பிடிச்சிக்கணும் நம்ம சொம்பை.
அந்த மூச்சுப்பிடியெல்லாம் யாரும் ட்ரை பண்ணிடாதீங்க, அதெல்லாம் ஆபத்து.
ஆமாம், அது ஆபத்து, செஞ்சிடாதீங்க. போட தெரியாதவங்க போட்டுறக்கூடாது. இது போடலாம், அது போட முடியாது.
ஆமாம், இது யார் வேணுமாலும் போடலாம், இது ஒன்றும் பண்ணாது.
அதை சொம்பை நம்ம கையில் பிடிச்சிக்கணும், முதுகில் போய் கடிக்காமல். சாணியில் மாத்திரம்தான் அவங்கிறது மாதிரி வைக்கணும். அதனால உங்களுக்கு தெரியாது, இதை செய்யுங்க.
அப்படியே இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்தாச்சு. மாவு பாருங்க எப்படி பொங்கி வந்திருக்குன்னு. முடக்கத்தான் தோசை மாவு நல்லா ஃபுல்லாக வந்துருச்சு. ஒரு கிண்ணத்தில் தனியாக எடுத்துப்போம் கொஞ்சமாக. இல்லை தோசை மாவு மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம்.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தோசை மாவு மாதிரி நல்லா கரைச்சிட்டோம். தோசைகள் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு ரொம்ப நைஸாலாம் ஊற்ற முடியாது, அது வளவளப்பு தன்மை அதிகமாக இருக்கும் முடக்கத்தான் தோசையில். அதனால் ரொம்ப நைஸாலாம் ஊற்ற முடியாது, இது மாதிரி ஊற்றிக்கலாம். எண்ணெயெல்லாம் மேலே ஊற்ற வேண்டாம், மூடி வச்சு பரட்டி போட்டு எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள், அவ்வளோ வாசமாக இருக்குங்க தோசை. அச்சோ, எடுக்கிறதுக்கும் நல்லா ஈஸியாக வருது பார்த்தீங்களா? பரட்டி போட்டு எடுத்துக்கணும் இந்த தோசையை. பாருங்கள் தோசையை, இதுவே பாருங்கள் நல்லா லேசாக தான் ஊற்றிருக்கேன்.
சூப்பராக இருக்குது. பூண்டு துவையலுக்கும் இந்த முடக்கத்தான் தோசைக்கும் அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு கிடைக்கலாம் மார்க்கெட்டில் கிடைக்குங்க. முடக்கத்தான் மார்க்கெட்டில் வாங்குங்க.
நல்லா இருக்குல்லப்பா தோசை.
முடக்கத்தான் துவையல் நல்லா அருமையாக இருக்குது. பூண்டு துவையலும் அதை விட டேஸ்ட்டாக இருக்குது.
இன்னும் சாப்பிடல, போய் சாப்பிட்றோம்.
போய் சாப்பிடுங்க ஊற்றி. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
இடுப்பு பிடி சரியானுச்சான்னு கேட்டிங்கன்னா மறுநாள் காலையில் சரியாயிருச்சு. பா.